இங்க பாருடி, என் மவளை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொன்ன பேத்தி எடுத்துருவேன் பாத்துக்க.
ஆமா ஆமா, நீங்க என்ன அடிப்பிய, நான் பாத்துக்கிட்டு சும்மாலாம் நிப்பேன்.
ஏம்மா நிறுத்துவா உன் நாடகத்தை. உங்க ரெண்டு பேர் பேச்சாவும் என்கிட்ட இனி பலிக்காது.
அடியே நாத்து, திமிருத்தனமா பேசுறதா நினைக்காத. உன் முடிவு இனி என் கையில தான்.
<laughs> மருமவள, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவ முடிவு உன் கையில தான் இருக்கு.
இதை சிரிக்காதிய, உங்க மக பாத்துக்கிட்டே இருக்கா பின்னாடி நின்னு.
ஆமாடி, என் மகா எனக்கு எப்பவுமே சப்போர்ட்டா தான் இருப்பா. ரொம்ப ஓவரா வாய் பேசுதியே. என் மகா வீட்டுக்கு வந்திருக்கா, கால் கடுக்கா நின்னுகிட்டே இருக்கா. வீட்டுக்குள்ள வான்னு ஒரு வார்த்தை சொல்லுவேடி நீ. அவளுக்கு ஒரு மடக்கு காப்பி தண்ணி போட்டு கொடுத்தேடி.
ஏத்தே, அதான் நான் வந்த உடனே சொல்லிட்டோம்ல, பால் இல்ல, சீனி இல்ல, காப்பி தூள் எதுவும் இல்லன்னு. அப்புறம் காப்பியா போடு டீயா போடுனா எப்படி போடுவேன்?
ஆமா ஆமா, அப்படியே வந்திருக்கா விருந்துக்கு. இவளுக்கு விருந்து சாப்பாடு வச்சு கொடுக்கணும். ஆளை பாரு ஆளை. என் வீட்டுல இவள மாதிரி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தானா வந்த உடனே இவள அம்மில தூக்கி வச்சு அரைச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வாய் பேசியிருக்க மாட்டாள்ல. ஏம்மா, என் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு என்ன யாரும் கூப்பிடணும்னு அவசியம் இல்ல. இங்க பாருங்க மைனி, நீங்க இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க தான். ஆனா நான் இந்த வீட்டு உரிமைக்காரி, தெரிஞ்சிடுங்க.
வீட்டுக்கு உரிமைக்காரினா வீட்டை பேத்து எடுத்துட்டு போக வேண்டியதானே.
பாத்தியா மீனு, உன் மைனிக்காரி வீட்டை பேத்து எடுத்து கொண்டு போன்னு சொல்லுதா? ஏக்கா, நான் வீட்டை பேக்க போறது இல்ல, என் மைனிக்காரி முகர கட்டைய தான் நான் பேத்து எடுத்துட்டு போக போறேன். இந்த திமிரு பிடிச்ச நாலு முடி இவகிட்ட என்னத்த சொல்லி கொடுத்தான்னு தெரியலையே. எத்தனை பேர்கிட்ட அடி வாங்கினாலும் இவ திருந்தவே மாட்டா. இப்ப அவகிட்ட என்ன ஏது சொல்லி கொடுத்தேன்னு கேட்டா உடனே சொல்லுவா, அவ ஏன் உடன்பிறவா சகோதரின்னு. சகோதரியா சகோதரி.
ஏக்கா, உடன்பிறவா சகோதரினா இந்த சகோதரி வாங்குறதுல பங்கு அந்த சகோதரிக்கும் உண்டுல.
ஆமா, இவளுக்கு என்னத்த குடுக்கியோ அதே பங்கு அவளுக்கும் கொடுத்து ஆகணும்ல, அப்பதானே சகோதரி. ஏ மீனு, அங்க பாரு, மரகதக்காவும் உன் மைனிக்காரியும் குசு குசுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ. பேசிட்டு பேசிட்டு இன்னைக்கு இவ வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தாம விட மாட்டோம்ல. இந்த நாலு முடிய ஒரேடியா புதைச்சமில்ல. மறுபடியும் என் மவகிட்ட என்னத்தையோ சொல்லில கூட்டிட்டு வந்திருக்கா. இந்த கூறுகட்டவளும் அந்த கூறுகட்டவ சொன்னதை தானே கேட்டுக்கிட்டு வருவா. எந்த வீட்டுல பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு இந்த நாலு முடி நிக்க. என் மவ வீட்டுக்கு போகட்டும், இந்த நாலு முடி இன்னைக்கு பிச்சு எரிஞ்சிருவேன். திமிரு பிடிச்சவ என்கிட்ட தானே வாலாட்டிக்கிட்டு இருக்கா. எடி, வீட்டுக்குள்ள என் மவளை கூப்பிடுனா அவகிட்ட நின்னுகிட்டு என்னடி பாடு பேசிக்கிட்டு இருக்கா?
ஏத்தே, உங்க மக மட்டும் நான்.